அஸ்ஸலாமு அலைக்கும். நான் வீட்டில் உட்கார்ந்து கொண்டு இந்த வீடியோவை எடுத்துக்கொண்டிருக்கிறேன். ஓரிரு மாதங்களுக்கு முன் செடிகளில் இலைகளே கிடையாது. இலையுதிர் காலத்தில் இலைகள் கொட்டிவிட்டன. இப்போது பாருங்கள், எப்படி செடிகளில் இலைகள் புத்துயிர் பெற்று பச்சையாக காட்சி அளிக்கின்றன. பார்ப்பதற்கு மிகவும் நன்றாக இருக்கிறது. இயற்கையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவேதான் திருமறையில் நமக்கு கூறப்பட்டிருப்பது, இந்த உலகத்தில் இருக்கும் பல விஷயங்களை பற்றி நீங்கள் ஆராயுங்கள், அவைகளை நீங்கள் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அதில் எவ்விதமான மாறுதல்கள் ஏற்படுகின்றன என்பதையும் பார்க்க வேண்டும். இறைவன் என்னென்ன அற்புதங்களை நமக்கு அளித்திருக்கிறான் என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இப்படி செய்வதின் மூலமாகத்தான் நாம் இறைவனை சரியாக புரிந்து கொள்ள முடியும் என்பதாக நமக்கு நம்முடைய மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருப்பதாக பெரியவர்களும் உலமாக்களும் இஸ்லாத்தை பற்றி அறிந்தவர்களும் நமக்கு சொல்ல கேட்டிருக்கிறோம். இப்போது பாருங்கள், ஓரிரு மாதங்களில் இங்கு அட்லாண்டாவில் எந்த விதமான மாறுதல்கள் ஏற்பட்டிருக்கின்றன. 2 மாதங்களுக்கு முன் என்று கருதுகிறேன், செடிகளில் இலைகளே கிடையாது, காய்ந்து விட்டிருந்தன மரங்களும் கூட. இப்போது பாருங்கள், ஒரு மாதம் என்று நினைக்கிறேன், எப்படி பசை பசை என்று பச்சையாக காட்சியளிக்கிறது. பார்ப்பதற்கு ஆனந்தமாக இருக்கிறது. இயற்கையின் இந்த தோற்றத்தை ரசிக்க நமக்கு கண்கள் தேவை. இறைவனை மதிப்பதற்கு நமக்கு அறிவு தேவை. ஆகவேதான் திரு குர்ஆனின் ஒரு வார்த்தை எனக்கு இப்போது ஞாபகத்துக்கு வருகிறது. ஃபபி ஐ ஆலாயி ரப்பிகுமா துகதிபான். இதுதான் முக்கியம். ஆகவேதான் நான் இங்கு வீட்டில் உட்கார்ந்தபடி எனக்கு ஞாபகத்தில் வந்தது. என்னுடைய பார்வை எதிரிருக்கும் செடி கொடிகளின் மீது பட்டபோது இதை உங்களுக்கும் தெரிவிக்க வேண்டும். எங்களுடைய இயற்கையின் விஷயங்களை உங்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் நான் இதை உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். உங்களுக்கு நன்றாக பட்டிருக்கும் என்று கருதுகிறேன். இறைவன் நம் அனைவருக்கும் இறைவனுடைய உதிரத்தை புரிந்து கொள்ளும் ஆற்றல் தந்தருள்வானாக என்று வேண்டியவனாக உங்களிடமிருந்து விடைபெறுவது V.M. Khaleelur Rahman ஆகும். நன்றி. வஸ்ஸலாமு அலைக்கும்.